Hi friends, welcome to Mallika Badrinath veetu samayal. பூரிக்காக ஒரு வித்தியாசமான சுவையோட ஒரு குருமா, ரொம்ப சிம்பிள், ரொம்ப டேஸ்டி வெஜிடபிள் peanut kurma எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த காம்பினேஷன் ஆஃப் வெஜிடபிள்ஸும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த குருமாக்கு தேவையான மசாலா பொருட்கள்: தனியா ஒன்றரை டீஸ்பூன், கசகசா ஒன்றரை டீஸ்பூன், வறுத்த வேர்க்கடலை கைப்பிடி அளவு, சீரகம் முக்கால் டீஸ்பூன், சிவப்பு மிளகாய் காரத்துக்கு ஏற்றபடி, மிளகு பத்து, பட்டை, ஏலக்காய், கிராம்பு ரெண்டு ரெண்டு வச்சுருக்கேங்க. இது எல்லாமே வந்து ரோஸ்ட் பண்ண வேண்டாம், பச்சையாகவே அப்படியே மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கணும். இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் பார்த்திங்கனாக்கா ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், தேங்காய் துருவல். இதில் வந்து வெங்காயம், தக்காளி, அதோட பச்சை மிளகாய், பூண்டு இது எல்லாத்தையுமே வதக்கி எடுத்துக்கணும். இப்போ முதல்ல நான் சொன்ன ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே மசாலா பொருட்கள் எல்லாம் மிக்சியில் போட்டுட்டு நம்ம விட்டு விட்டு இயக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கோர்ஸான பவுடர் செஞ்சு வச்சுக்கணும். இதோட ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாம். அதோட இந்த வதக்கிய பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தகுந்த அளவு உப்பும் இதிலேயே சேர்த்துடலாங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் மிக்சியில் அந்த வெங்காயம் தக்காளியில் இருக்கிற மாய்ஸ்சரே போதும், நம்ம ஒரு கெட்டியான விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச அரைக்கிறப்பே பார்த்திங்கன்னா பல்ஸ் மோடில் வச்சுட்டாருங்க. இந்த மாதிரி ஒரு அரைக்கிறப்ப தண்ணி ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு கிராம் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு sweet corn, American sweet corn நம்ம விரும்புகிற அளவு, பீன்ஸு, கேரட் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் காராமணி காயாக இருந்தது, அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் பட்டாணி வேணாலும் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு ப்ரெஷர் பேனில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடான பிறகு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் உங்களுடைய ஆப்ஷன், நீங்கள் வேறு என்ன வேணால் கூட போட்டுக்கலாங்க. இங்கிலீஷ் காய்கறிகள் எல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ மூடியால் மூடிட்டு வெயிட் வச்சுட்டு ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. எண்ணெய் சூடான பிறகு கொஞ்சமாக சோம்பு சேர்த்து தாளிச்சிட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறப்பயே நம்ம லேசாக உப்பு தூவிட்டு ஃப்ரை பண்ணால் ரொம்ப சீக்கிரம் ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி கொஞ்சம் கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கிறிஸ்பாக ப்ரௌனாக வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு லேசாக நிறம் மாற ஆரம்பிக்கிற அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணால் போதுமானது. அதில் பச்சை வாடை நீங்கிடும், அந்த ஸ்டிஃப்னஸ் போயிட்டு கொஞ்சம் சாஃப்ட் ஆகணும். அந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இது ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அரைச்ச விழுது நம்ம சின்ன மிக்சியிலேருந்து இப்போ நேரடியாக அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ அரைச்ச விதை சேர்த்த பிறகு மிக்சி கழுவின தண்ணியை சேர்த்துடலாம். முதலையே உப்பு சேர்த்துட்டோம் அரைக்கிறப்பயே, அதனால் கவனம் தேவை, மறுபடியும் போட்டுறாதீங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் நல்லா வாசனை வரணும். வாசனை வந்த பிறகு நம்ம தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வெஜிடபிள்ஸில் இருக்கிற தண்ணியே வந்து நிறையா இருந்ததுன்னா அதையே அப்படியே ஊற்றிடலாங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுடைய கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன டிப்பு, எப்போதுமே இந்த மாதிரி குருமா செய்கிறப்ப ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்திங்கனாக்கா ஒரு கூடுதல் சுவையை கொடுக்கும். இப்போ இது நல்லா பாயில் ஆகுது. ஒரு நல்ல ஒரு ஷைனிங் கிடைக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு பாயில் பண்ணால் போதுமானது. திக்னஸை பார்த்துக்கோங்க. இப்போ இந்த குருமா ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குருமா வந்து நம்ம பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணால் தொட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈவன் இடியாப்பத்துக்கு கூட நம்ம தொட்டுக்கலாம். மிக சுவையான வெஜிடபிள் பீனட் குருமா ரெடி. இங்கே மேலே கொத்தமல்லி தூளை தூவிருக்கேன். விருப்பப்பட்டால் கொஞ்சம் எலுமிச்சைப்பழம் கட் பண்ணிவிட்டு சைடில் கொடுங்க, வெங்காயத்தோடு நல்லா இருக்கும். இந்த குருமா வந்து ட்ரை பண்ணி
போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.